சப்பாடா, ஒரு வழியா கண்டக்டர் வேலை கிடைச்சாச்சு. மொத நாள் டியூட்டி எப்படி அமைய போதோ. சரி, சமயத்துக்கு டிக்கெட் எடுப்போம். தம்பிலே, எங்க போனோம்?
அதான் அண்ணா, குளச்ச போனோம்.
தம்பி, நீ சாந்து குலைச்சப்போ, பெயிண்ட் குலைச்சப்போ, என்னத்தைங்களும் குலைச்சப்போ, எந்த இடத்துக்கு போனேன்னு சொல்லு.
அதான் அண்ணா, குளச்ச போனேன்னு.
பலே, நீ என்னத்தை எங்கே குலைச்சிக்கா? நீ எந்த வேலைக்கு போறேன்னு உனக்கு கேட்கல, எந்த இடத்த வேலையை போற செல்லுல சீரம்.
ஓய், அதான் ஓய், குளச்சைக்கு போறேன், குளச்ச.
ஓ, நீ எங்கேயும் போ, பைசா இடல டிக்கெட் போடட்டு.
சரி அண்ணா, குளச்ச எவ்வளோ ரூபா?
பலே, நான் கண்ட்ராக்ட் ஒன்றும் இல்லை, வேலை ஒன்றும் எடுத்து நடத்தல, குலைச்ச எவ்வளோ ரூபான்னு கேட்டுட்டு இருக்கிய. பலே, எங்க போனான்னு சொல்லுவல.
அதுதான் அண்ணா, குளச்ச போனோம்.
இது வேலைக்கு ஆகாது. தம்பிலே, நீ எங்க போற?
அண்ணா, நான் கரிங்க போறேன்.
ஓ, கருங்கையோ கொல்லாம்பழமோ, நீ எங்க வேலை போற அதை சொல்லுவல.
அதுதான் அண்ணா, கரிங்க போறேன்.
திருப்பியும் கொல்லாம்பழம் கருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். பலே, எந்த இடத்துக்கு போனேன்னு சொல்லுவல.
அதான் ஓய், கரிங்க போனோம்.
சரி, நீ டிக்கெட்டு பைசா எடு, எங்க எங்களை போய் தொலை. ஏம்மா, நீ எங்கம்மா போற?
அண்ணா, தொடுவட்டி போறேன்.
ஏம்மா, நான் இந்த பேங்க் ஃபைனான்ஸ் ஒன்றும் நடத்தையில, கூட்டு வட்டி அசல் வட்டின்னு சொல்லிட்டு இருக்கிய, எங்கம்மா போற?
அதான் சார், தொடுவட்டி போறேன்.
ஓ, நீங்க ஃபைனான்ஸ்ல வேலை பார்க்குறீங்களோ, அதான் வட்டி வட்டின்னு சொல்லிட்டு இருக்குதே. சரி, எங்க எங்களும் போங்க, மகளிர் ஃப்ரீ தானே, இந்த அப்படிங்க டிக்கெட்டு. பிள்ளை, நீ எங்க போற?
அண்ணா, குளுத்துறேன்.
என்னத்த கொளுத்த போறியா? எதை கொளுத்த போற?
அண்ணா ஓய், நான் உன்னை இதை கொளுத்த போயிரு.
சரி, நீ ஒன்றும் கொளுத்தண்டா, எங்க போறேன்னு சொல்லு.
அதான் நான் குளுத்துறேன்.
திருப்பியும் கொளுத்த போறேன் கொளுத்த போறேன்னு சொல்லியா? சரி, இந்த அப்படி டிக்கெட்டு, எங்க எங்களும் போ. தலைவரே, உமக்கு எங்க போனா?
நாரோலு போனோம் தம்பி.
ரோலுக்கு போகணுமா? ஆனா ரோல் எங்கண்ணா இருக்கு?
பிள்ளையிலே, என்னத்த சொல்லிய?
நீங்க தானே சொன்னீங்க நான் ரோலுக்கு போறேன்னு, ரோல் எங்கண்ணா இருக்கு?
பிள்ளை, நான் நாரோலுக்கு போறேன் பிள்ளை.
நாரோலா? சிக்கன் ரோல் தெரியும், வெஜ் ரோல் தெரியும், அது என்ன நார் ரோலு? ஒருவேளை நாயை சுத்தி போட்டிருக்க என்னத்தானா? நார் ரோலோ? என்னத்தானா என்னத்தானா சொல்லுதிய? ஏன்னா முத நாளை இப்படி போட்டு? ஐயோ அண்ணா, எங்கண்ணா போனேன் சொல்லுங்கண்ணா.
அதான் பிள்ளை, நாரோலுக்கு போனோம். நீ டிக்கெட் எடு, 25 ரூபா டிக்கெட் எடு, நான் இறங்கிடலாம்.
ஓ, என்ன அப்படிங்க? ஏம்மா, நீ எங்கம்மா போனா?
அது கன்னியாகுமரி போனோம்.
கன்னியாகுமரியா? கன்னியாகுமரி, ஓ, கன்னியாகுமரி போனான். அட கடவுளே, அப்ப இவனை எல்லாம் ஏதோ ஒரு ஊருக்கு பேரை வச்சுதான் அதை மாத்தி சொல்லிட்டு இருக்கானுவா. ஓய், நீர் என்ன சொன்னீரு? நாரோயில், நாரோயில். அப்போ ஓ, நாகர்கோயில், அதுக்கு தான் நீர் இப்படி சொல்லிட்டு இருந்துரோ. நீ என்னவா சொன்ன? குளுத்தரையா? குளுத்தரை யாது குழு? ஓ, மற்ற குளித்துறை. ஓ, குளித்துறை நீ இப்படி சொன்ன இல்லையா? ஐயே, பரவ நீ என்ன பிள்ளை சொன்ன? குளச்ச என்ன? குளச்ச இப்படி கிட்ட இல்லையா? குளச்ச எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அதான் அண்ணா, மற்ற பெத்லகேம் காலேஜ் வழி போனோம். பெத்லகேம் காலேஜ் வேற பாலப்பள்ளம், அப்படியே போய் மற்ற பீச்சுக்கு போனோம். மற்ற ஹார்பர்லாம் உண்டு இல்ல குளச்சையில.
ஓ, மற்ற குளச்சலு, குளச்சல தான் நீ குளச்ச குளச்சன்னு சொல்லிட்டு இருந்தியா? சரி, நானும் சாந்து குளச்ச அப்படி இப்படி நினைத்தலாம நினைச்சிட்டேன். பரவ நீ என்னத்துல பிள்ளை சொன்ன? கருங்க போறேன்னு சொன்ன. கருங்க, ஓ, நீ வர கருங்கல் சொல்லியா? கருங்கல். யப்போ. அப்ப மகா, கன்னியாகுமரியில இன்னும் நிறைய ஊரை நம்ம லோக்கல்ல உள்ள ஆளுவ மாத்தி சொல்லுவேன். அது எந்த ஊருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. டாடா.